வந்து ஒரு கொள்கையை வந்து சனாதானம்னா என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுவுமே மாறக்கூடாது எல்லாமே நிலையானது அப்படின்னு சொல்கிறது தான் சனாதானம்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க இல்லை எல்லாத்திலையும் மாற்றம் ஏற்படணும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய திராவிட மாடல் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்குங்கிறது தான் திராவிட மாடல் ஒற்றுமையின் சின்னத்தை உருவாக்கிவிட்டு மக்களை மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் மொழியின் பெயரால் பிரித்தாள நினைப்பது எந்த விதத்திலே நியாயமாகும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் தமிழ் சமுதாயமே சொசைட்டி இது கொஞ்சம் முரண்பாடுகள் அதிகமாக இருக்கிற சமுதாயம் தமிழ் சமுதாயம் தமிழன் பக்திமான் நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் போய் பாருங்க நாற்பதாயிரம் கோயில்களுக்கு மேல் இருக்கிற ஒரு மாநிலத்தை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு நாற்பதாயிரம் கோயில்கள் பார்த்து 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 கட்டியிருக்காங்க தமிழ்நாட்டில் மாத்திரம் இப்படி பிரம்மாண்டமான கோயில் கட்டினா போதாது கம்போடியால போய் கட்டியிருக்கான் அங்க ஒரு வாட்டில் உலகத்தின் மிக பிரம்மாண்டமான இந்து ஆலயம் அங்கோர் ஒரு வாட்டில் கட்டியிருக்கான் எவ்வளவு ஆலயங்கள் எப்படி மேம் பக்திமான் இல்லாமல் இருக்க முடியும் எவ்வளவு சடங்குகள் எவ்வளவு சம்பிரதாயங்கள் எவ்வளவு கும்பாபிஷேகம் எவ்வளவு தேரோட்டம் இன்னைக்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கு ஒரு சின்ன பிரதோஷம் ஒவ்வொரு கோயிலும் எவ்வளவு கூட்டம் மதுரையில் எங்க ஊர்ல சித்திரை திருவிழா அழகர் இறங்குற அன்னைக்கு வைகையே மக்கள் தலையா இருக்கும் ஒரு வாரத்துக்கு அழகர் தான் ஹீரோ அழகிரியெல்லாம் அழகர் தான் சோசியல் மீடியால அழைப்பு விடுறது இல்ல ஆடி அமாவாசைக்கு போய் பாருங்க ராமேஸ்வரத்துல பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கான் ஒரு போஸ்டர் கிடையாது ஒரு வாங்கன்ற கோஷம் கிடையாது ஒரு ஸ்பெஷல் பஸ் கிடையாது ஒரு ட்ரெயின் கிடையாது பத்து லட்சம் பேர் வந்து நிற்கிறான் ஆன்மீக பூமின்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஆன்மீக ஒரு மகாராஷ்டிரல வந்து ஒரு பேராசிரியரை அழைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் நான் சுற்றும் போது அவர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போன விஷயம் என்ன சார் உங்க ஊர்ல தமிழ்நாட்டில் ஹோட்டல்ல போய் சாப்பிட போனா கேஷ் கவுண்டர்ல நுழையும் போதே அங்க வந்து விபூதியும் குங்குமும் இருக்கே ஏன்னு கேட்டார் நான் சொன்னேன் இங்க உள்ள இந்துக்கள் சாதாரண இல்லைங்க காலையில சாப்பிடறதுக்கு முன்னால அவன் விபூதி அவன் சாப்பிட சாப்பிட கூட விபூதி அணிந்து சாப்பிட விரும்புனா வேண்டுமே என்பதற்காக குங்குமம் விபூதி வச்சிருக்கோம் அவர் சொன்னார் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த கல்ச்சர் கிடையவே கிடையாது இதெல்லாம் ஒரு ஆன்மீக பூமி என்பதற்கான ஒரு ஒரு அடையாளம் அதனாலதான் நாங்கள் எல்லா இடத்திலையும் நாங்கள் மேடைகளில் பேசுறோம் தமிழ்நாடு எப்போதும் ஆன்மீக மண் தான் இது யாரோ ஒரு பேரை சொல்லிக்கிட்டு அவர் மண்ணு இவர் மண்ணு பெரியாரே மண்ணுங்கிற அப்புறம் பெரியார் மண்ணுன்னு பேசுறது என்ன அர்த்தம் ஈரோடுல ஒரு விவாத அரங்கத்துல பேசுறப்ப சொன்னாங்க ஈரோடு ஈவேரா பிறந்த மண்ணு பெரியார் பிறந்த மண்ணு நாங்க ஸ்ரீநிவாச ராமானுஜம் பிறந்த மண்ணுங்க ஈரோடு அப்படின்னு நீங்க ஈரோட்ல உள்ள வீடுகளுக்கு எல்லாம் போய் பாருங்க ராமருசாமி படம் இருக்கும் ராமசாமி படம் எந்த வீட்டில இருக்காது அப்படி அந்த ஆன்மீகம் இருக்கு ஆனால் தமிழ் அரசியல் நாத்திகத்தை பேசுகிற அரசியல் உங்களுக்கு நான் இது ஏன் டைகோட்டமின்னு சொல்கிறேன் தமிழ் சமுதாயம் ஆன்மீகமயமானது தமிழ் அரசியல் நாத்திகம் பேசுகிற அரசியல் இங்கே வந்து கோயிலுக்கு போகிறது ஃபேஷன் இல்லை விபூதி வச்சுக்க மாட்டான் குங்குமம் வச்சுக்க மாட்டான் நாஸ்திகம் பேசுவான் தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் இருந்தார் லட்சிய நடிகர் எஸ்எஸ்ரா எஸ் எஸ் ஆர்னு இருந்தார் அவர் ஏன் லட்சிய நடிகர் புராண படங்களில் கடவுள் வேடம்ல அணிந்து நான் அடிக்க மாட்டேன் அவர் லட்சிய நடிகர் தமிழ் அரசியல் இருக்கே இது அவங்க வீட்டுக்காரமெல்லாம் கோயில் கோயிலா போவாங்க அது வேற விஷயம் தமிழ் அரசியல்வாதிகள் நாத்திகம் பேசுற அரசு இந்த முரண்பாடு தமிழக அரசியல் இருக்கு அதே மாதிரி தமிழ்நாடு இட்ஸ் எசன்சியல் மல்டி லிங்குவல் சொசைட்டி ஒரு பன்மொழி சமுதாயம் தமிழ் சமுதாயம் என்பதே ஒரு பன்மொழி சமுதாயம் தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுகிறவங்க இருக்காங்க உருது பேசுகிற முஸ்லீம்கள் இருக்காங்க சௌராஷ்டிரா பேசுறவங்க நிறையா இருக்காங்க பரமக்குடியில் மதுரையில் மலையாளம் பேசுறவங்க நிறையா மேற்கு மாவட்டங்களில் மலையாளம் பேசுறவங்க இருக்கிறாங்க நீங்கள் தேனி மாவட்டத்தில் கோம்பைன்னு ஒரு சின்ன ஊர் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு முழுக்க கன்னடியா கன்னடம் பேசுற தெரு ஒரு தெரு முழுக்க தெலுங்கு பேசுவாங்க ஒரு தெரு முழுக்க தமிழ் மலையாளம் பேசுவாங்க ஒரு சின்ன ஊர்ல ஒற்றுமையா இருக்கா நல்லிணக்கத்தோட இருக்கான் எந்த பிரச்சனையும் அவனுக்கு மொழி அவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது பாரதிய ஜனதா கட்சி நம்புகிற அடிப்படை கொள்கை ஜாதி துவேஷம் பாவம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை தான் மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படையில் வேறுபாடு உண்டு அது திராவிட கட்சிகளோ கம்யூனிஸ்ட் இயக்கமோ காங்கிரஸ் மாதிரியான தேசிய தேசியம் பேசிய கட்சிகளோ ஜாதிகள் இல்லாத ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் கொள்கையாக சொல்வார்கள் காஸ்ட்லெஸ் சொசைட்டி என்று சொல்வார்கள் பாரதிய ஜனதா கட்சி சற்று வேறுபடுகிறது இந்த நாட்டில் அரசியல் வந்து நூறு ஆண்டுகள் கூட ஆகவில்லை சரியா சொன்னால் போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இன்னொரு கூட ஒரு வருஷத்துக்கு மேலே அரசியலுக்கு வரலாறு ஆனால் இந்த ஜாதிய சமுதாயங்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன் வெறும் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கூட இல்லாத ஒரு அரசியல் அரசமைப்பு அதை கூடாது ஒழித்து விட வேண்டும் என்பது ஆணவம் இட்ஸ் அன் அரகன்ஸ் என்று நான் நம்புகிறேன் அதற்கான உரிமை எந்த அரசியலுக்கும் இல்லை அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் லட்சியம் கொள்கை எல்லாம் என்னன்னா ஜாதிகே கூடாது என்பதல்ல ஜாதிகளுக்குள் பேதம் கூடாது துவேஷம் கூடாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை ஜாதிங்கிறது ஒரு சோஷியல் இன்ஸ்டிடியூஷன் ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற உறவுகள் சம்பிரதாயங்கள் சடங்குகள் அவங்களுக்கு என்று இருக்கிற வாழ்க்கை முறைகள் சம்பந்தமானது அதெல்லாம் அரசியல் சென்று நுழைவதற்கு இடமே இல்லை என்று நம்புகிறோம் எங்கே பிரச்சனை வருகிறதுன்னா இந்த நாட்டை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் மேற்கத்தியர்கள் மேற்கத்திய கண்ணாடி அணிந்து கொண்டு நீங்கள் இந்தியாவை பார்த்தால் இந்தியா புரியாது பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மாதிரியானவர்கள் கூட சொல்றாங்க ஐ ஃபீல் லோன்லி எவ்ரி வேல்

அதனால இந்தியாவில் எப்போதும் ஜாதிகள் இருந்து கொண்டுதான் இருக்கும் எந்த அளவு அந்த ஜாதியை ஒழிக்க நினைக்கிறோமோ நசுக்க நினைக்கிறோமோ அது வேறு வேறு வடிவங்கள்ல வேலை செய்து கொண்டே இருக்குமே தவிர அதை முற்றிலுமாக வேரோடு பறித்து விட்டோம் என்று செய்யவே முடியாது இது அதிகமாக வெள்ளக்காரனுக்கு தெரியாது நம்ம நாட்டிலேயே கூட ஆங்கிலம் படிச்சவங்களுக்கு இது புரியவே புரியாது இங்கிலீஷ் படிச்சு விட்டான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு இந்தியா புரியாது நேரு கூட ஏன் இந்தியா புரியலன்னா ஹி டிஸ்கவர்ட் இந்தியா ஃப்ரம் தி வெஸ்ட் மேல மேற்கத்திய நாட்டில இருந்து அவரை டிஸ்கவரி பண்ணதுனால அவருக்கு அது புரியல ஆனால் இந்த ஜாதியில பிரச்சனை இருக்கு எங்கே பிரச்சனை இருக்கிறதுன்னா ஜாதியில பேதம் பார்க்கும் போது பிரச்சனை இருக்கு ஜாதிக்குள்ள தீண்டாமை வரும்போது பிரச்சனை இருக்கு என் ஜாதி உயர்ந்தது இன்னொரு சமூகம் தாழ்ந்தது என்று நினைக்கிற அந்த எண்ணத்துல பிரச்சனை இருக்கு அதனால இந்த சமுதாயத்துல குழப்பங்கள் பிளவுகள் நல்லிணக்கம் சிதைந்து வருகிற நிலைமை இதெல்லாம் நாம் வரலாற்றில் பார்க்கிறோம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த நாட்டை துண்டுதுண்டாக சிதறடித்து விட வேண்டும் என்கிற ஒரு கூட்டம் பிரிவினை பேசுகிற ஒரு கூட்டம் இந்த பிளவையும் இந்த தீண்டாமையும் இந்த ஏற்றத்தாழ்வையும் பயன்படுத்தி இந்த நாட்டில் ஒரு பெரிய அரசியலை நூறு வருஷமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டோட பெரிய துரதிருஷ்டம் அதுதான் அடிப்படையே இல்லைன்னா ஜாதிங்கிறது இட்ஸ் நாட்யூஷன் இது ஒரு கலாச்சார நிறுவனம் இது பண்பாட்டு சாதனம் கல்ச்சுரல் டூல் ஜாதிங்கிறது இதுக்கும் அரசியலுக்கு சம்பந்தமே இருக்கக்கூடாது காஞ்சி பரமாச்சாரியார்ட்ட ஒருத்தர் போய் கேட்கிறார் மகா பெரிய இந்த ஜாதிகள் நாடு முழுக்க சமுதாயத்தில் என்னன்னு கேட்கிறார் அவர் கேட்கும் போது மடத்தில் முன்னால பெருசா விறகு அடிக்க வச்சிருக்கிறாங்க அதை கட்டி வச்சிருக்கிறாங்க அப்போ காஞ்சி பெரியவர் சொன்னாரா நீ போய் அதுல ஒரு விறகு வான்னு சொன்னாரா சொல்லி விறகு இல்ல சொல்லி இவர் போனாரு அப்படியே உருவினாரு ஒரு சொல்லி வந்துருச்சு இன்னொன்னு எடுத்துட்டு வா இன்னொன்னு உருவினாரு இன்னொரு போய் நீ ரெண்டு உருவிட்டு வா உருவஊரு வந்துட்டே இருக்கு நீ இந்த உருவிய சொல்லி எல்லாம் மொத்தமா வச்சு ஒரு கட்டு கட்டு அதுல இருந்து அடுக்கி வச்சிட்டு உன்ன உருவிப்பாருன்னு சொன்னாராம் உருவ முடியல மகா பெரியவர் இதன் மூலமாக சொல்ல வருகிற செய்தி என்னன்னா சமுதாயம் என்பது ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஒரு கட்டு இதுல யார் வேணாலும் எதை வேண்டுமானாலும் விடலாம் இல்லாமல் செய்து விடலாம் பத்து பத்து சுள்ளியா விறகா எடுத்து தனித்தனியா ஒரு கட்டு போட்டு அதையெல்லாம் மொத்தமாக ஒரு கட்டாக கட்டி வைத்தால் அதிலிருந்து ஒரு சொல்லியை கூட நீ உருவி விட முடியாது அதனாலதான் நம்ம நாட்டில் தேவர்னு ஒரு கட்டு நாடாருன்னு ஒரு கட்டு நாயுடுன்னு ஒரு கட்டு பிள்ளம்மாருன்னு ஒரு கட்டு செட்டியார்னு ஒரு கட்டு ஒன்னொன்னுக்கும் தனித்தனி குல தெய்வங்கள் அதற்கென்று ஆதி தெய்வங்கள் அதற்கென்று வாழ்க்கை முறை அதற்கென்று பண்பாடு அவங்களுக்கு என்று திருமண முறை அவர்களுக்கென்று சடங்குகள் சம்பிரதாயங்கள் அவர்களுக்குள் கொடுக்கல் வாங்கல் இப்படி தனித்தனி கட்டா கட்டி ஒட்டுமொத்தமா இந்து என்கிற ஒரு பெரிய கட்டு கட்டி வைத்திருக்கிறார்களே இந்த இந்து சமுதாயம் அமைந்திருந்தால் இதை உருவிருக்கவே முடியாது இதை விரும்பாத எதிரிகள் தான் இந்த சின்ன சின்ன கட்டுகளை உடைத்து விட்டால் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை முழுவதுமாக உருவி விடலாம் எடுத்து விடலாம் என்கிற சதித்திட்டம் தான் பிராமண துவேஷம் தெரிஞ்சுங்க அந்த சதித்திட்டத்திலிருந்து வந்தது பிராமணது இதை புரிந்து கொண்டால் நமக்கு குழப்பம் இருக்காது